கண்ணா, இந்த சின்ன புள்ளத்தனமான விளையாட்டெல்லாம் வேறு எங்கேயாவது வச்சுக்கோங்க, தலைவரோட ஃபேன்ஸ்கிட்ட வச்சுக்காதீங்க. அப்புறம் அடித்து அன்றவரோட ஓட விட்டுருவாங்க, மானம் போனால் திரும்பி வராது, பார்த்துக்குங்க. இது யாருக்குன்னா தற்குறிகளுக்கு தான். தற்குறிகள் தான் சோசியல் மீடியாக்களில் தற்குறித்தனமாக பேசிகிட்டு இருக்கானுங்க. அதில் ஒரு தற்குறி சொல்லுது, ஏண்டா ஒரு 2% விஜய் ஃபேன்ஸுக்கே வாடா இப்படி ஒப்பாரி வைக்கிறீங்க, ஜெயிலர் 2க்கெல்லாம் 80% இறங்கலாம்னு இருக்கும் அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்கான் ஒரு தற்குறி. அதாவது 2% விஜய் ஃபேன்ஸை வச்சே பராசக்தி படத்தை முடிச்சு தள்ளிட்டாங்களாம். அடுத்து ஜெயிலர் 2க்கு 80% இறங்கலான்னு இருக்கானுங்களாம். வேண்டா தற்குறிங்களா, இதை தான்டா ஜெயிலர் படத்துக்கும் சொன்னீங்க, ஜெயிலரை ஃபெயிலியர் ஆக்குவோம் அப்படின்னு. கடைசியில் என்னாச்சுன்னு தெரியும்ல. இதில் வேற ஒரு சில தற்குறிகள் ரொம்ப பெருமையாக சோசியல் மீடியாக்களில் போட்டுட்ருக்கு. இங்கே சினிமா ஹிட் ஆகணுன்னாலும் விஜய் ரசிகர்கள் தான் மனசு வைக்கணுமா, அரசியலில் யாராவது ஜெயிக்கணுன்னாலும் அதையும் விஜய் ரசிகர்கள் தான் முடிவு பண்ணுவாங்களாம். இந்த போஸ்ட்டுகள்லாம் பார்க்கும்போது இது சோசியல் மீடியாவா மென்டல் ஆஸ்பத்திரியா அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. இவனுங்க படத்தையே ஒழுங்காக இவனுங்களால் ஹிட் ஆக்க முடியாது. பீஸ்ட்டு, வாரிசு, கோட்டு இப்படி நிறையா படம் அதுக்கு உதாரணத்துக்கு சொல்லலாம். லியோ படத்தையும் கூட சேர்த்துக்கலாம், எல்லாம் ஃபேக்கான வசூல் தானே. பீஸ்ட் படம் வந்து டப்பிங் படம், KGF 2 கிட்ட பயங்கரமாக அடி வாங்கிச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சரி, கர்நாடகாவில் போய் பீஸ்ட்டு ஓடலைன்னா கூட பரவாயில்ல, தமிழ்நாட்டில் KGF 2க்கு அதிகமான ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிது. அதாவது ஆரம்பத்தில் பீஸ்ட்டுக்கு தான் போட்டிருந்தாங்க, அந்த படம் குப்பையாக இருக்குன்னு KGF 2வை மாற்றி அது சக்கப்போடு போடுது. அப்படி அடி வாங்கின படம் பீஸ்ட்டு. இந்த மாதிரி அவனுங்க படம் அடி வாங்குறதே அவனுங்களால் காப்பாற்ற முடியாது. இதில் வந்து அடுத்த படத்தோட வெற்றியை அவனுங்க தான் தீர்மானிப்பானுங்களாம். இதில் வேறு ஜெயிலர் 2க்கு 80% இறங்குறானுங்களாம். பார்த்து இறங்குங்க ராசாக்கெல்லாம், ஏதாவது பாம்பு கிம்பு போட்டுற போது. அடுத்தவங்க படத்தை ஃப்ளாப் ஆக்குறதுக்கு முன்னாடி உங்கள் அண்ணன் படத்தை முதல்ல வின் பண்ண வச்சுக்காமிங்க, அதுக்கப்புறமா அவங்க அண்ணனை தேர்தலில் வின் பண்ண வச்சுக்காமிங்க, அதுக்கப்புறமா சோசியல் மீடியாக்களில் வந்து இந்த மாதிரி கம்பு சுற்றுங்க. ஓகேவா?